ரெண்டாவது கற்பனை என்னன்னு பாத்தீங்கன்னா, யாதொரு சொரூபத்தையும் யாதொரு விக்கிரகத்தையும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. யாதொரு சொரூபம் அப்படின்னா, இல்லைங்க எங்க வீட்டுல வந்து எந்த ஒரு சிலையோ எந்த ஒரு விக்கிரக போட்டோவும் இல்ல, இந்த கற்பனையை நான் வந்து கை கொள்றேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா மறிச்சவங்களுடைய போட்டோவை நம்ம வீட்டுல வச்சிருந்தாலே இந்த கற்பனையை நம்ம என்ன பண்ணிட்டோமா, கை கொள்ளல, இந்த கற்பனையை நம்ம மீறிட்டோம். யாதொரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீயே உண்டாக்கி நீயே உருவாக்கி வச்சிருக்கிற எந்த ஒரு சொரூபம், எந்த ஒரு சிலையும் எந்த ஒரு போட்டோவும் உன் வீட்டுல இருக்கக்கூடாது. போட்டோனா இப்ப நம்ம இருக்கிறவங்களோட போட்டோ இருக்கலாம், ஆனா மறிச்சவங்களுடைய போட்டோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்க அப்படி வச்சிருந்தீங்கன்னா அந்த கற்பனையை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மீறிட்டோம். மூன்றாவது ஒரு காரியம், தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடாது. அப்போ எடுத்ததுக்கெல்லாம் ஏசப்பா மேல நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா சத்தியம் பண்ண துணிறோம். அப்போ இந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்யும் போது தேவையில்லாத ரெண்டு பேரும் உனக்கும் என் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை வரும். அந்த இடத்துல போய் நம்ம என்ன பண்ணுவோம், கர்த்தருடைய நாமத்தை சொல்லுவோம். நிறைய பேர் சண்டையில போய், நீ இல்லாம சர்ச்சைக்கு போற, நீ எல்லாம் இது பண்றியான்னு சாட்சி நம்ம கெடுத்துக்கிறோம். இதெல்லாம் வந்து எதை குறிக்குதுன்னா தேவனோட நாமத்தை நம்ம என்ன பண்றோமா, வீணில வழங்குறோம். இதெல்லாம் நம்ம செயல்படுத்தும் பொழுது இந்த கற்பனையை நம்ம என்ன பண்றோம்னா மீறறோம்.